அனைவருக்கும் வணக்கம். எனக்கு தரப்பட்ட தலைப்பு கலப்பு எண்கள். ஒரு 10 மதிப்பெண், 2 6 மதிப்பெண், ஒரு மதிப்பெண் பொறுத்தவரையிலையும் 4 வரும். டோட்டலாக 26 மதிப்பெண். இந்த பாடத்தை பொறுத்தவரையிலும் எளிமையாக 26 மதிப்பெண் எடுக்கலாம். இந்த ஒரு மதிப்பெண் 4ல் புக்கு பின்னாடி புத்தகத்தின் பின்பகுதியில் 55வது கேள்வியிலிருந்து 83 கேள்வி வரை மொத்தம் 29 கேள்வி இருக்கும். இதை தினந்தோறும் பயிற்சி செய்தால் 3 மதிப்பெண் உறுதியாக எடுத்து விடலாம். ஒரு மதிப்பெண் படிப்பதற்கு கம்புத்தத்தில் உள்ள இந்த கலப்பு எண் பகுதியில் உள்ள கேள்விகளை பயிற்சி செய்தால் முழுமையாக 4 ஒரு மதிப்பெண் எடுத்து விடலாம். நேரடியாக இப்போ 3 விதமான 10 மதிப்பெண் நடத்த போகிறேன், நல்லா கவனிங்க. பயிற்சி 3.5, கணக்கு நம்பர் 5. இதுவரை 4 முறை முழாண்டை தேர்வில் கேட்கப்பட்ட கேள்வி, மிக முக்கியமான கேள்வி. கேள்வி 1/2 i √3/2 power 3/4 அனைத்து மதிப்புகளையும் காண்க, மேலும் அவற்றினுடைய பெருக்குத்தொகை 1 என காட்டுக. 1/2 i √3/2 என்பதை என்னுடைய போலார் வடிவம் r into cis theta cos theta plus I sin theta என எடுத்துக்கொள்வோம் என்க. இங்கு r என்பது மட்டு, மட்டு காணும் சூத்திரம் a square plus b square. எனவே r is equal to 1/2 whole square, 1/2 whole square plus minus √3/2 whole square. இப்போ r is equal to 1/4 plus 3/4, காலு முக்கா. நம்மளுக்கு கிடைப்பது r is equal to root of 1, r is equal to 1, மட்டு r is equal to 1 என கிடைக்கிறது. பிறகு r கண்டுபிடிச்சாச்சுங்க. இப்போ நம்ம டீட்டா கண்டுபிடிக்கணும். டீட்டா என்பது வீச்சு. Theta is equal to tan inverse of b by a. இங்கு b என்பது minus √3/2, a என்பது 1/2. ரெண்டு ரெண்டு அடிப்பட்டதுன்னா நம்மளுக்கு கிடைக்கிறது theta is equal to tan inverse of minus √3. இப்போ tan inverse of minus √3 theta is equal to நம்மளுக்கு கிடைப்பது எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா principal value minus pi by 3. இப்போ r கண்டுபிடிச்சாச்சுங்க, டீட்டா கண்டுபிடிச்சாச்சுங்க. இதை இவ்வளோ தூரம் எக்ஸாமில் ஸ்லோலினஸ் இதெல்லாம் போடணும்னு அவசியம் கிடையாது. இதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி இந்த சம் தான் வரும்னு தெரியும். நம்ம வந்து நேராகவே ஆர் மதிப்பு 1 தான் கிடைக்கும், டீட்டா வந்து -1 minus pi by 3 தான் கிடைக்கும் தெரிஞ்சால் போதும். இப்போ I 1/2 i √3/2 is equal to r மதிப்புங்க பிரதியிட்டோம்னா 1 6 minus pi by 3. ஒன்றால் பெருக்கும்போது நம்மளுக்கு கிடைக்கிறது 1 by 2 i root 3 by 2 is equal to 6 minus pi by 3. இப்போ நம்மளை கேட்குறது அனைத்து மதிப்பும். பவரில் கொஷின் பேப்பரை பார்க்கணும். பவர் என்ன கொடுத்துருக்கான்னு பார்த்தோம்னா 1 by 2 i root 3 by 2 power 3/4. இங்கே 6 minus pi by 3 power இங்கே போட்டோம்னா 3/4 போடுவோம். டிமாவிரின் தேற்றத்தை பயன்படுத்த வேணும். டிமாவிரின் தேற்றம்னா பவரில் என்ன இருக்கோ அதை இறக்கணும். அப்போ இறக்கும்போது 6 இந்த 3 இறக்கணும்னா 3 பை பை 3, மேலே 3 இறக்கணும்னா மேலே இறக்கிறது 1/4 மட்டும்தான். 3 3 கேன்சல் ஆகிடும். 6 மைனஸ் பை மட்டும்தான் கிடைக்கும். இப்போ பவரில் 1/4. அனைத்து மதிப்பும் காண்பதற்கு இப்போ பவரில் பார்த்தீங்கன்னா 4 இருக்குது. 3/4னா கீழே இருக்கிற நம்பர் தான் இருக்கும். 4 மூலங்கள் கிடைக்கும், இல்லை 4 தீர்வுகள் கிடைக்கும். 4 மூலங்களை கண்டுபிடிக்கணும். அதுக்கு அனைத்து மூலங்களையும் காண்பதற்கு 2k பையை கூட்ட வேண்டும். இந்த வேலையோட கோணத்தோட 2k by கூட்டினால் எப்பப்பெல்லாம் 2k by add பண்ணுவாங்க? தீர்க்க என்ற கேள்வி கொடுக்கப்பட்டிருந்தாலும் மேலும் எல்லா மூலங்களையும் காண்க என கொடுக்கப்பட்டிருந்தால் 2k by கூட்ட வேண்டும். 6 இங்கே பையை வெளியேற்றோம்னா மீதி இருக்கிறது 2k minus 1. டிமாயஸ் தேற்றத்தை பயன்படுத்தும் போது 6 pi by 4 2k minus 1 என கிடைக்கும். இங்கு கேயின் மதிப்பு 4 வரதுனால 0 1 2 3. சப்போஸ் இங்கே 3 வரும்போது 0 1 2 நிறுத்திக் கொள்ள வேண்டும். 4 வர்றதுனால 0 1 2 3. மூலங்கள், இவற்றினுடைய மூலங்கள் அனைத்து மூலங்கள் தீர்வுகள் சொல்லலாம், இல்லது அனைத்து மூலங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு 0 போடணும். 0 போடும்போது நம்மளுக்கு கிடைக்கிறது -6 pi by 4. கேவுக்கு 0 போடுறோம். 0 போட்டால் நம்மளுக்கு கிடைக்கிறது இது 0 ஆகிடும், -1 இருக்கும். பெருக்குன்னா 6 minus pi by 4. அதுக்கப்புறம் 1 போடும்போது கேவுக்கு 6 பை பை 4. அதுக்கப்புறம் 2 போடும்போது 2 2 4, 4ல் 1 போச்சுன்னா 6 3 பை பை 4. அதுக்கப்புறம் 3 போடும்போது 3 2 6, 6ல் 1 போச்சுன்னா நம்மளுக்கு கிடைக்கிறது 3 போடும்போது 3 2 6, 6ல் 1 போச்சுன்னா 5, 6 5 பை பை 4. அனைத்து மூலங்களையும் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ அதுக்கு அடுத்த கேள்வி அதிலே கேட்குறாங்க, அனைத்து மூலங்களையும் காண்க, அவற்றின் பெருக்கல் பலன் காண்கன்றாங்க. பெருக்கற் பலன், பெருக்கற் பலன் இவற்றை பெருக்கிற பலன் பார்த்து கூட்டணும் எல்லாத்தையும். 4 பொதுவாகுது, -5 + 5 3 pi 8 pi, pi pi cancel. இப்போ நம்மளுக்கு கிடைக்கிறது 6 8 பை பை 4. இதை வகுத்தோம்னா 8 4ஆல் வகுக்கும்போது 6 2 பை. 6 2 பைனா cos 2 pi plus I sine 2 pi, இல்லைனா cos pi power whole square. 6 2 பைனா இதனோட மதிப்பு 1. இதுதாங்க இந்த வருஷம் கண்டிப்பாக வரதுக்கான வாய்ப்பு உண்டு. கடந்த 4 ஆண்டு காலமாக இது முழாண்டு பரீட்சையில் கேட்கல. இதில் கீ பாயிண்ட் என்னன்னு பார்த்தா நேரடியாகவே இதெல்லாம் எழுதாமல் r equal to 1 theta equal to -pi by 3 போட்டு இந்த போலார் வடிவத்தில் பிரதியிட்டா நேரடியாகவே இதுக்கு 3 மார்க் கிடைக்கும். அதனால் இதை பயன்படுத்துங்க. 1ஆல் பெருக்குன்னா இது 6 - pi by 3 தான் வரும். கொஷின் பேப்பரை பாருங்கள், 3/4 கொடுத்துருக்காங்க, அதை 3/4 போட்டிருக்கேன். அப்புறமேட்டா 3 உள்ளே கொண்டு வாங்க, 3 கேன்சல் ஆகுது. இந்த 1/4 இறக்கிறதுக்கு முன்னாடி ஏன் இறக்குறோம், ஏன் 2k add பண்ணால் நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லா மூலங்களையும் காண்க நான் சொல்லும்போது 2k add பண்ணுறோம். அப்போ கே மதிப்பு 0 1 2 3 போடுறோம். இதை பிரதிக்கிட்டால் மூலங்கள் நம்மளுக்கு அனைத்து மூலங்களும் கிடைக்குது. அனைத்து மூலங்கள் பார்த்து 4 மூலங்கள் தான் கிடைக்கும். பெருக்கல் பலன் கண்டுபிடிச்சோம்னா 6 2 பை கிடைக்குது. Cos 2 pi plus I sine 2 பைன்னு எழுதலாம். காசு ஈவனாக வந்துன்னா இதை எழுதும்போது cos 2 pi plus I sine 2 pi எல்லாத்துக்கும் 0 கிடைக்கும், இது 1 கிடைக்கும். 1 ப்ளஸ் ஐ இன்ட்டு 0 வரும்போது நம்மளுக்கு 1 தான் கிடைக்கும். எனவே இவற்றை மூலம் கொடுத்து 1 என கண்டுபிடிச்சாச்சு. 3.4 கேள்வி எண் 6, பயிற்சி 3.4 கேள்வி எண் 6. இது மிக முக்கியமான கேள்வி. 4 முறை முழாண்டு தேர்வில் கேட்கப்பட்ட கேள்வி. S square minus 2x plus 4 equal to 0 என்ற சமன்பாட்டின் மூலங்கள் ஆல்பா கமா பீட்டா எனில் alpha power n minus beta power n equal to I into 2 power n plus 1 sine n pi by 3 என நிரூபிக்கவும். மேலும் இவற்றினுடைய ஆல்பா பவர் 9 பீட்டா பவர் 9 மதிப்பு காண்க. இதுதான் கேள்வி. இது மாதிரி s square minus 2x plus 4 equal to 0 என கொடுக்கும்போது வகுப்பில் ஆசிரியர்கள் என்ன பண்ணுவாங்க, quadratic formula x is equal to minus b plus or minus root of b square minus 4ac by 2a வச்சு போடுவாங்க. சில பேர் கம்ப்ளீட்டிங் ஸ்கொயர் வச்சு போடுவாங்க. அவங்க எப்படி போடுறாங்களோ அதை பயன்படுத்திக்கலாம். ஆனால் தேர்வு பொறுத்தவரையும் கீ பாயிண்ட் பொறுத்தவரையும் அந்த அல்ஜிப்ரிக் எக்ஸ்பான்ஷனுக்கு மதிப்பு கிடையாது. நீங்கள் நேரடியாகவே என்ன பண்ணலாம், இன் தீர்வு இல்லது மூலங்கள் 1 plus I root 3 1 minus I root 3 நம்ம எழுதிக்கணும். இதை நான் வேணுமா போட்டு காட்டுறேன் பாருங்கள். எஸ் ஸ்கொயர் மைனஸ் 2x plus 4 வந்து 3 கூட்டல் 1ன்னு போடலாம். இப்போ எழுதும்போது s square minus 2x plus 1 இந்த பக்கம் போச்சுன்னா மைனஸ் 3, இதை x minus 1 whole ஸ்கொயர்னு போடலாம், மைனஸ் 3. அப்போ x minus 1 is equal to plus or minus root of minus 3, x minus 1 is equal to plus or minus I root 3, x is equal to 1 plus or minus I root 3. இது மாதிரி கண்டுபிடிக்கலாம். இல்லைனா வந்து எப்பயும் வழக்கமான முறை quadratic formula ax square bx plus c is equal to 0 என்ற சமன்பாட்டை தீர்வு காணும் சூத்திரம் x is equal to minus b plus or minus root of b square minus 4ac என்ற சமன்பாடு வச்சு பண்ணலாம். இதை எழுதுறதுனால வீக் ஸ்டூடெண்ட்டு இதெல்லாம் எழுதி போட முடியலன்னு கவலைப்பட தேவையில்ல. நேரடியாகவே இது எழுதினாலே இவற்றுடைய மூலங்கள் x square minus 2x plus 4 equal 0 தீர்வு மூலங்கள் 1 plus I root 3, 1 plus or minus I root 3 போதும். இதில் நாம் கிளியராக கொஷின் பேப்பரை கொடுத்துருக்காங்க. S square minus 2x plus 4 equal to 0வினுடைய மூலங்கள் ஆல்ஃபா கமா பீட்டா என்கன்றாங்க. அதனால் ஒரு மூலத்தை 1 ப்ளஸ் ஐ ரூட் 3னும் ஒன்று ஒரு மூலத்தை பீட்டா 1 மைனஸ் ஐ ரூட் 3ன்னு நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் போலார் வடிவம் 1 ப்ளஸ் ஐ ரூட் 3 போலார் வடிவம் r into cos theta plus i sine theta. இதை சுருக்கமாக ஆர் இன்ட்டு சிஸ் டீட்டான்னு எழுதலாம். போன கொஷினில் எளிமையாக இருக்கிறதுக்காக நான் சிஸ் டீட்டா எடுத்தேன். இங்கே அப்படி எடுக்கல, முழுமையாக r into cos plus i sine டீட்டான்னு எடுத்துக்கினேன். இங்கே ஆர் கண்டுபிடிக்கணும். ஆர் கண்டுபிடிக்கும் போது a square plus b square, a என்பது 1, 1 ஸ்கொயர் பண்ணால் 1 கிடைக்கும். பி என்பது ரூட் 3, ரூட் 3 ஸ்கொயர் பண்ணால் 3 கிடைக்கும். ஆறு ரூட் ஆஃப் 4 கிடைக்குது. ரூட் ஆஃப் 4னா 2 கிடைக்கும். நேரடியாகவே ஆர் ஈக்குவல் டு 2 கூட போடலாம். இங்கே டீட்டா என்பது வீச்சு, ஆர்குமெண்ட் ஆம்பிளிடியூட் சொல்லுவாங்க. Tan inverse of b by ஏன்னு சொல்லுவாங்க. பினா ரூட் 3 1. இப்போ theta is equal to tan inverse of root 3 கிடைக்கும். இப்போ ரூட் 3 கிடைக்கும் போது இவருடைய கோணம் உனக்கு தெரியாமல் போடுது எக்ஸாமில், அப்போ கவலைப்படக்கூடாது. கேள்வித்தாளை பார்த்தோம்னா நம்மளுக்கு எளிமையாக தெரியும். கேள்வித்தாளில் இங்கே பார்த்தோன்னா பை பை 3ன்னு இருக்கும். அப்போ கொஷின் பேப்பரை வச்சு நம்ம பை பை 3 நம்ம எழுதிக்கலாம். இப்போ ஆறு கண்டுபிடிச்சாச்சு, வீச்சு டீட்டா கண்டுபிடிச்சாச்சு. இது ரெண்டுத்தையும் எடுத்து போய் இங்கே அப்ளை பண்ணும்போது 1 plus I root 3 is equal to r என்பது 2 குறிக்கும், காசு டீட்டா என்பது pi by 3 plus i sine pi by 3 இது மாதிரி எழுதிடுறோம். போலார் வடிவத்தில் எழுதுறோம். இதுக்கு இன்னொரு பேர் ஆல்ஃபான்னு நம்மளுக்கு தெரியும். அப்போ இதை வச்சுருக்கோம். இப்போ வந்து இதனுடைய பவர் கொஷின் பவர் பார்க்கணும். இது ஆல்ஃபான்னு நம்மளுக்கு தெரியும். இப்போ ஆல்ஃபா ஈக்குவல் தான் கண்டுபிடிச்சிருக்கோம். இதுக்கு மேலே என் போடணும் கொஷின் பிரகாரம். அப்போ alpha power n is equal to என்ன 2 power n cos pi by 3 plus i sine pi by 3 power n. டிமாவரின் தேற்றத்தை பயன்படுத்த வேண்டும். அப்படி பயன்படுத்தும் பொழுது 2 power n cos n pi by 3. இங்கே இறக்கணும், இங்கே என்ன இருக்கோ அதை ஆர்குமெண்ட் கூட எடுத்துன்னு வரணும். Plus I sine n pi by 3. இது ஈக்குவேஷன் 1ன்னு எடுத்துக்கணும். ஆல்பா பவர் என் கண்டுபிடிச்சதா ஈக்குவேஷன் 1. பீட்டானா என்ன பாருங்க, ஆல்ஃபாவும் பீட்டாவும் ஒன்றுக்கு ஒன்று இணை சிக்கலெண். இங்கே ப்ளஸ் வருது, இங்கே மைனஸ் வருது. அப்போ காஞ்சிகேஷன் ரெண்டும். அப்போ ஆல்ஃபாவுக்கு என்ன கண்டுபிடிச்சோமோ அதேமாதிரி பீட்டாவுக்கு அந்த ஐக்கு பதில் மைனஸ் போட்டால் போதும். இங்கே பாருங்கள், ப்ளஸ் வருது ஆல்ஃபாவுக்கு, இங்கே மைனஸ் வருது. அதே மாதிரி ஆல்ஃபா பவர் என்ன கண்டுபிடிச்சோமோ பீட்டா பவர் என்னுக்கு நம்ம என்ன பண்ணணும், இங்கே மைனஸ் போட்டுட்டா போதும். ஐக்கு பதிலாக இங்கே மைனஸ் ஐ கண்டுபிடிச்சோம்னா ஈஸியாக நம்மளுக்கு ஈக்குவேஷன் 2 கிடைக்கும். சரிங்க, ஆல்பா பவர் 1 கண்டுபிடிச்சிட்டேன், alpha power beta power n கண்டுபிடிச்சிட்டேன். ரெண்டுத்தையும் என்ன பண்ணணும், குழப்பம் அடைய தேவையில்ல. கேள்வித்தாளை பாருங்கள், ஸ்லோலினஸ் கவலைப்படத்தால 1 - 2ன்னு போட்டுட்டு which implies alpha power n beta power n equal to, இதை கழிச்சா குறி மாற்றணும். குறி மாற்றும் போது காசு தான் கேன்சல் ஆகும், சைன் சைன் வந்து 2 i sine pi by 3 கிடைக்கும். உங்களால் போட கஷ்டமாக இருக்குன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், I into 2 power n plus 1 sine n pi by 3 இப்படி போட்டாலே போதும். இது அண்டர்ஸ்டுட்டு. 1லேருந்து ரெண்டாவது சம்பளை கழிக்கும் போது கேள்வித்தாளில் இருக்கிற ஆன்சரை பார்த்து எழுதிங்க. இது அழகாக நம்மளுக்கு 8 மார்க் எடுத்துடலாம். அதுக்கப்புறம் நம்மளை என்ன கேட்குறாங்க, டிடக்ஷன், இதிலேருந்து ஒரு ஆன்சரை கண்டுபிடின்றாங்க. Alpha power n is equal to 9ன்னு வைக்கணும். அப்படி வைக்கும்போது alpha power 9 beta power 9 i into 2 power 9 plus 1 அப்போ 10 கிடைக்கும். சைன் என்னுக்கு 9 போடும்போது n pi by 3 கிடைக்கும். நம்ம ஐ 2 பவர் n இதை கேன்சல் பண்ணால் 3, sine 3 pi, sine 3 pi 0. ஒரு விஷயம், சைன் 3 பை 0 அப்போ இங்கே தான் கண்டுபிடிக்கணும் அவசியம் கிடையாது. 1024 கண்டுபிடிக்க தேவையில்ல, 0 1 பண்ணோம்னா 0 கிடைக்கும். சிம்பிளாக நம்ம ஆல்பா பவர் 9 பீட்டா பவர் 9 0 போட்டாலே நம்மளுக்கு 2 மார்க் கிடைக்கும். அப்போ இந்த கணக்கை பொறுத்தவரையும் எளிமையாக படிக்கலாம். நான் 6 எப்படி கண்டுபிடிக்கிறேன், இதை முதல்ல இதுக்கு ஒரு மார்க், இதுக்கு ஒரு மார்க், ஆல்ஃபாவும் பீட்டாவும் கண்டுபிடிச்சா ஒரு ஒரு மார்க் ஈஸியாக ஞாபகம் வச்சுனா போதும். x square minus 2x plus 4 0வா நம்ம 1 ப்ளஸ் 63 1 மைனஸ் இது ஒரு மார்க் எடுத்துடலாம். 6 கண்டுபிடிக்கிறதுக்கு 2ன்னு தெரிஞ்சு போச்சு. 1 ஸ்கொயர் பண்ணால் √3 ஸ்கொயர் பண்ணால் 2 கிடைக்கும், 2 போடலாம். டீட்டா கண்டுபிடிக்கும் போது இதை எடுத்து பார்த்து போட்டாலே போதும். உனக்கு படிக்க முடியாத ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்கிறேன், உனக்கு நேரடியாக 10ஆம் வகுப்புல போதுமான அறிவு இருந்தால் பை பை 3 நம்ம போட்டுக்கலாம். இதுக்கு ஆல்ஃபா டி இந்த 2 வேல்யூ எடுத்து இங்கே போடுறோம் 6ல், டீட்டா வேல்யூ எடுத்து இங்கே போடுறோம். இப்போ நம்மளுக்கு இது கிடைக்குது. இப்போ மேலே என் போடுறோம், ஏன் போடுறோம்னா கொஷின் பேப்பரில் கேட்குறாங்க. அதே மாதிரி பீட்டா கண்டுபிடிக்கிறோம். ஆல்ஃபா கண்டுபிடிச்சிட்டா அங்கே காஞ்சிகேஷன் எடுத்தால் போதும். ஐ வர இடத்துல மைனஸ் பண்ணோம்னா பீட்டா பவர் என் கிடைக்குது. ரெண்டுத்தையும் என்ன பண்ணணும், கூட்டணுமா கழிக்கணுமா, கவலைப்படக்கூடாது. கொஷின் பேப்பரை பார்த்து கழிக்கணும்னு தெரிஞ்சிடும். கழிக்க பார்த்து குறி மாற்றணும். அப்படி குறி மாற்ற உனக்கு கஷ்டமாக இருக்குது, போட முடியாது ஃபுல்லாக அப்படின்னா ஆன்சரே பார்த்து எழுதிடும். அதுலேருந்து வருவிக்க சொல்கிறாங்க ஒரு விஷயத்தை. Alpha power n minus beta power என்னன்னு கேட்குறாங்க. என்னுக்கு 9ன்னு கொஷின் பிரதிடும்போது நம்மளுக்கு சைன் 3 பை கிடைக்குது. சைன் 3 பை 0 0 இன்ட்டு எல்லாத்தையும் பெருக்கும்போது 0 கிடைக்கும். இது இந்த 3.5ல் மூணாம் கணக்கோ இல்லை 3.4ல் ஆறாம் கணக்கு, ரெண்டு கணக்கில் ஒரு கணக்கு இந்த ஆண்டு வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. முதல்ல ரெண்டுத்தையும் எழுதி எழுதி பார்த்து நல்லா பயிற்சி செய்யணும். அடுத்த கணக்கு 4.